இந்த உலகம் கைவிட்ட போதும் தேவன் அமைதியாக செயல்பட்டார். கண்ணீரில் விதைக்கப்பட்ட கனவுகள் சோதனைகளின் வழியாக வளர்ந்தன. அடிமைத்தனமும் சிறையும் அவனை நிறுத்தவில்லை. ஏனெனில் இது மனிதன் எழுதிய கதை அல்ல, தேவன் நிறைவேற்றிய கனவு. யோசேப்பு கனவுகளின் மனிதனென்ற அற்புதமான கதையை காணலாம். என்னுடன் நீங்களும் வாருங்கள். யோசேப்பு யாக்கோபின் நேசமான மகன். தேவன் அவனுக்கு விசேஷமான கனவுகளை தந்தார். வயலில் கட்டுகள் அவனுக்கு வணங்கின. வானத்தில் நட்சத்திரங்களும் அவனுக்கு முன் குனிந்தன. ஆனால் அந்த கனவுகள் சகோதரர்களின் பொறாமையை தூண்டின. பொறாமை அவர்களை குருடர்களாக்கியது. யோசேப்பை ஒரு குழியில் தள்ளி பிறகு அடிமையாக விற்றார்கள். மனிதர்கள் அவனை கைவிட்டாலும் தேவன் அவனை விட்டு விலகவில்லை. எகிப்தில் போத்திபாரின் வீட்டில் யோசேப்பு விசுவாசமாக உழைத்தான். தேவன் அவனுடன் இருந்ததால் அவன் செய்த அனைத்திலும் ஆசீர்வாதம் உண்டாயிற்று. ஆனால் சோதனை அவனை தேடி வந்தது. தவறாக குற்றம் சுமத்தப்பட்டு யோசேப்பு சிறையில் அடைக்கப்பட்டான். சிறையிலும் தேவன் அவனுடன் இருந்தார். அங்கேயும் அவன் கனவுகளை விளக்கினார். தேவன் அளித்த வரம் சிறையிலும் மறையவில்லை. பாரோவுக்கு பயங்கரமான கனவுகள் வந்தன. யாராலும் விளக்க முடியவில்லை. அப்பொழுது யோசேப்பு அழைக்கப்பட்டான். தேவன் கொடுத்த ஞானத்தால் ஏழு ஆண்டுகள் பஞ்சம் வருமென விளக்கியான். ஒரு நாள் கனவுகள் நிறைவேறின. யோசேப்பு எகிப்தின் ஆளுநரானான். அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு முன் குனிந்தனர். தேவன் தீமையையும் நன்மைக்காக மாற்றுவார். தேவனின் திட்டம் ஒருபோதும் தோல்வியடையாது. மனிதர்கள் தீமை நினைத்தார்கள். ஆனால் தேவன் நன்மைக்காக மாற்றினார். காத்திருந்த கனவு தேவனின் நேரத்தில் நிறைவேறியது. தேவன் தந்த கனவுகள் ஒருபோதும் வீணாகாது.